அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் மீண்டும் உழவனை உலகம் வலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வாங்க நாம் இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டிக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இருபத்தேழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலை பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலைவலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம் செம்மண் நிலம் இந்த நிலத்தில் இரண்டு கிணறு இரண்டு இலவச மின்சார வசதி இருக்குது நல்ல வளமான செம்மண் நிலம் சாலை முகப்புலே வந்து நிலம் இருக்குன்னு சொல்றாங்க சாலை முகப்பு வந்து ஒரு எண்ணூறு அடி இருக்கும்னு சொல்றாங்க இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள் உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அழியுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள் நெல் வாழை போன்ற அனைத்து விதமான பயிர்களும் செய்வதற்கு இந்த இடம் பொருத்தமா இருக்குன்னு சொல்றாங்க இதே இதேபோன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது வலைவலியில் பதிவிடுவதற்கு எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் இது மாதிரி அருமையான சொத்து விற்பனை குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் பதிவு பொத்தானை அழைத்து நம்ம வலை ஒளியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டு இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு பதினாலாயிரம் சொல்கிறாங்க அதாவது ஒரு ஏக்கர் பதினான்கு லட்சம் சொல்கிறாங்க இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தால் விளைவிபுரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையிலையும் கொடுத்துருக்கிறோம் மேலும் விபரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டிக்கு அருகில் சாலை வகுப்பில் ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்